இன்று திருவள்ளூர் மாவட்டம் பிஞ்சிவாக்கத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்திற்கு நிறையா உதவிகள்லாம் கேட்டிருந்தாங்க எங்களால் முடிந்த உதவியாக இந்த முதியோர் இல்லத்தில் வந்து டாய்லெட் வசதி இல்லாமல் இருந்துச்சு ஸோ அதனால் ஒரு அஞ்சு டாய்லெட்டு அந்த அதாவது வீல் சேர்லேயே டாய்லெட் போகிற மாதிரி வசதிகள்லாம் இருக்குது இல்லையா ஸோ அதனால் எங்களால் முடிஞ்ச உதவியாக ஒரு அஞ்சு டாய்லெட்டு அந்த வீல் சேர் அது வாங்கி கொடுத்துருக்கோம் அது மட்டும் இல்லை ஒரு நூறு நைட்டி ஏன்னா வயசானவங்க இவங்க வந்து ஒன்லி லேடிஸ் தான் இருக்காங்க இங்கே ஸோ அவங்களுக்கு வந்து நைட்டி அப்புறம் துண்டு அப்புறம் மதிய உணவு இதெல்லாம் வந்து எங்களால் முடிஞ்ச உதவியாக செய்திருக்கோம் இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து தம்பி வந்து நிறையா பேர் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி நம்ம முதியோர் இல்லத்தில் வந்து டாய்லெட் வசதி இல்லை அதனால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு தம்பி வந்து கேகே குக்கிங் சேனல் அந்த சேனலில் உள்ள தம்பி சுனில் அவர்களை வந்து என்கிட்ட சொன்னாங்க ஆனால் இந்த மாதிரி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பிஞ்சிவாக்கத்துல முதியோர் இல்லத்துக்கு வந்து டாய்லெட் வசதி இல்லை அதனால் டாய்லெட் போகிற மாதிரி வீல் சேர் எதுவும் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஸோ இந்த தம்பியோட உதவியோட அப்புறம் அம்பிகா சொசைட்டி அன்பு அவர்கள் அவர்களும் நம்மள்கிட்ட சொன்னாங்க ஆனால் இந்த மாதிரி நம்மளாம் சேர்ந்து வாங்கி தரலானே அப்படின்னு அதனால கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்புணி மன்றத்தின் சார்பாக இந்த முதியோர் இல்லத்திற்கு என்னால் முடிந்த உதவியாக இதெல்லாம் வந்து செய்துட்டு வரேன் இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படின்னு நான் சொல்ல வரல எதற்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா ஒரு வசதி வாய்ப்பே இல்லாமல் ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியான கூழ் சுரேஷே இவ்வளவு செய்யும் போது நிறைய பேர் பண வசதி படைத்தவர்கள் நீங்க வந்து இதெல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அது மட்டும் இல்ல இன்று ஐஸ்வரி கணேஷ் ஐயா அவர்களுடைய தாயார் இறந்து மறைந்து இன்றோட இரண்டு வருடம் ஆகிறது ஸோ இந்த இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலியை அவர்களுக்கும் ஒரு ஞாபகர்த்தமா இருக்கணும் அதனால ஒரு நல்ல காரியம் செய்வோம் அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு வந்து இந்த விஷயத்த செய்திருக்கோம்

வெந்து தனிந்தது காடுக்கு காரணம் நம்ம ஐஸ்வரி கணேஷ் ஐயா அவர்கள் தான் அது மட்டும் இல்லை வெந்து தனிந்தது காடு பார்ட் டூவும் நம்ம ஐஸ்வரி கணேஷ் ஐயா அவர்கள் சிம்பு அவர்களை வச்சு தான் எடுக்க போகிறாங்க ஸோ அதனால சிம்பு அவர்களுக்கும் ஐஸ்வரி கணேஷ் ஐயா அவர்களுக்குமே எப்போவுமே ஒரு ஒரு தொடர்பு உண்டு இப்போ நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க என்னுடைய இரு கண்கள் ஒரு கண்ணு வந்து சிம்பு அவர்கள் இன்னொரு கண்ணு வந்து ஐஸ்வரி கணேஷ் ஐயா அவர்கள் ஸோ அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் இந்த நலத்திட்டங்கள் செய்துட்டு வரோம்

ஆமா இல்லை இல்ல அது அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கே டிசைன் எல்லாமே பண்ணாச்சு என்னோட ஃபோன்லலாம் இருக்குது அதை வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பா வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும் ஏன்னா இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்கு எலெக்ஷனுக்கு விரைவில் மக்களுக்கு கூல் சுரேஷ் கட்சி கண்டிப்பாக பல நன்மைகள் செய்துட்டு வரும் அதற்கு முன்னாடியே கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றமும் பல உதவிகள் செய்துகிட்டே வரும் கண்டிப்பாக மக்கள் எதிர்பார்த்தால் கண்டிப்பாக நிப்ப அது மட்டும் இல்ல எனக்கு வந்து அரசியல் கட்சியில தான் அரசியலுக்கு வந்து தான் மக்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை எதற்காக சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி அது வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாக்க என்னால் முடிந்த உதவியாக சிலர் தான் செய்ய முடியும் இன்னும் பல பேருக்கு பல உதவிகள் தேவைப்படுது ஸோ அது வந்து அரசாங்கம் முழுத்தமா தான் பண்ண முடியும் அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரசியலுக்கு வந்தாதான் மக்களுக்கு வந்து இன்னும் பல நன்மைகள் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு வந்து கூல் சுரேஷ் கட்சி அப்படின்றத ஆரம்பிப்பதற்கான காரணம் நீங்க நினைக்கிற மாதிரி கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிச்சு கோடி கோடியா பணத்தை சேர்த்து ஜெயிலுக்கு போக போற அப்படின்றதுக்காக எல்லாம் இல்ல மக்களுக்கு நன்மைகள் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிக்கிறது அரசியலுக்கு வர வரப்போறோம் சொல்லிருக்கீங்க இப்போ ரீசெண்டா நடந்த மட்டும் உடந்தையாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் சுட்டுத்தொள்ளணும் ஏன்னா தண்டனைகள் குறைக்கப்படணும் அப்படின்னாலே அது தண்டனைகள் அதிகப்படுத்துனாதான் இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதனால என்கவுண்டர் அது வந்து அது சரியா தவறா என்பதை சொல்லுவதற்கு இந்த கூல் சுரேஷுக்கான அந்த இது இல்லை இருந்தாலும் குற்றங்கள் குறையணும் அப்படின்னாக்கா தண்டனைகள் அதிகரிக்கப்படணும் அப்பதான் வந்து நாட்டுல வந்து அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் பதினோரு பேரா இல்ல பதினோருக்கு லட்சம் பேரா அப்படின்ற தெரியல போக போக தான் அதற்கான விசாரணைகள்ல தான் தெரிய வரும் நான் என்னுடைய கருத்து என்னன்னாக்கா உண்மையிலேயே ஆமாம் தண்டனைகளை வந்து அதிகப்படுத்துனா குற்றம் குறையும் அதனால நீங்க தான் தயவு செய்து அதற்கான சூழ்நிலையை பத்திரிகை மூலமாக வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும் நல்லா இருக்கு என்னுடைய கருத்துப்படி நல்லா இருக்கு அநேகமா கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு நான் சொன்னதை வச்சு பல பேர் சொல்லுவாங்க அதை வச்சு உங்களுக்கே தெரியும் உம் ஆமா ஆமா இல்லை அதாவது பொதுவாகவே சொல்லுவாங்க ஏதோ கருத்து சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதை பற்றி சொல்கிற அளவுக்கு கூல் சுரேஷுக்கு தகுதி இல்லை இருந்தாலும் அண்ணன் அவர்கள் பாடியது தவறா இல்லை சரியா அப்படின்றது எனக்கே தெரியல ஒருவேளை அது தவறாக இருந்தால் அது வந்து கண்டிக்கத்தக்கது இல்லை அது எழுதுனது வேற ஆளு அதனால் நீங்கள் அவங்கள தான் த தண்டிக்கணும் ஏன்னா பாட்டு எழுதுனது யார் என்னன்றது தெரியல எனக்கெலாம் ஒருவேளை அவங்களையும் தண்டிக்க வேணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து

தமிழ்நாட்டோட மாநில தலைவர் வந்து அவரே வந்து அசால்ட்டாக அப்படி கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க கூல் சுரேஷு சுனில் அன்பு ஆகாஷ் இவங்கெல்லாம் ஒரு சாதாரணமா ஆள் தானே இல்லையா அவர்களை போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் போகுது அதனால இது வந்து கடுமையாக தக்கதுதான் அது தண்டனையை வந்து ரொம்ப அதிகப்படுத்தணும் அப்பதான் வந்து குற்றங்கள் குறைஞ்சிட்டு வரும் நல்ல கேள்வி கேட்குறீங்க நீங்க கேட்கறதை பார்த்தாக்க நாளைக்கு என்ன ஜெயில் வாசல்ல தான் வந்து பேட்டி எடுப்பீங்க போலயா அதாவது இப்போவும் சொல்கிறாங்க நான் வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கோ அரசாங்கத்துக்கோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்ட்டுக்காக சொல்லவில்லை எல்லாமே அரசாங்கம் பார்க்க முடியாதுங்க ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் முக ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இப்போ இவர் இருக்காருனா இவருக்கு பின்னாடியே துப்பாக்கி வச்சுன்னு ஒருத்தர் வர முடியுமா இவருக்கு பின்னாடியே வர முடியுமா இவருக்கு பின்னாடியே வர முடியுமா தனி மனிதன் நம்ம தாங்க நம்மளுடைய பாதுகாப்பை பார்த்து பார்த்துக்கணும் புரியுதுங்களா குற்றங்கள் குறைவதற்கு நம்மளும் வந்து அதற்கு வந்து ஒரு எப்படி ஒரு ஒரு இணக்கமா இருக்கணும்னு சொல்ல வரேன் ஏன்னா இப்போ எல்லா இடத்துலயுமே குற்றங்கள் நடக்க தான் செய்யுது அதை வந்து இப்போ சில நேரத்துல நம்மளே அது குற்றங்கள் நடக்காதபடி நம்ம வந்து தவிர்த்து கொள்ளலாம் ஒண்ணு இல்ல வந்து அரசாங்கம் வந்து சொல்லிட்டு வருது வண்டி ஓட்டுறப்ப ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க பைக் ஓட்டுறப்போ இப்ப செல்போன் பேசாதீங்க கார் ஓட்டுறப்ப சீட் பெல்ட் போடுங்க அப்படிலாம் சொல்லுது அது எல்லாமே நம்ம வந்து கேட்டுட்டு வரமா சொல்லுங்க உடனே வந்து நம்ம கீழே விழுந்துட்டாக்க ஒரு பஸ் வந்து இடிச்சாக்க உடனே என்ன பண்ணோம் முக்கா ஸ்டாலின் அவர்கள் சரியில்லை முதலமைச்சர் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை அப்படின்னுவான் நம்ம தான் நம்ம பாதுகாப்பை பாத்துக்கணும் நீங்க தான் ஹெல்மெட் போட்டு ஓட்டணும் நீங்க தான் சீட் பெல்ட் போட்டு ஓட்டணும் நீங்க தான் செல்போன் போடாம பேசாம ஓட்டணும் ட்ரிபிள்ஸ் போகாம இருக்கணும் இதெல்லாம் வந்து நம்ம கையில தான் இருக்கு எதற்கு எடுத்தாலும் அரசாங்கத்தையே குறை சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம் முக ஸ்டாலின் ஐயா அவர்கள் நடு ரோட்டில் நின்று டிராபிக் ஜாம் பண்ற இடத்துல வந்து நில்லு இப்படி போ அப்படி போன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருப்பாரா சொல்லுங்க நம்ம தாங்க பொதுமக்கள் ஆகிய நம்மளோட ஒத்துழைப்பும் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்ல வரேன் இந்தியன் டூ என்ன பொறுத்த வரைக்கும் படம் நல்லா இருக்குங்க புரியுதுங்களா ஒருவேளை சில பேருக்கு மாற்று கருத்தாக்கள் இருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் படம் நல்லா தான் இருக்கு இப்போ இவரோட காதலி எனக்கு பிடிக்காம இருக்கும் இவருக்கு பிடிச்சிருக்கும் அதுக்காக நான் சொல்ல முடியுமா இந்த பொண்ணு வந்து சரியில்லை அந்த பொண்ணு அப்படி இந்த பொண்ணு இப்படி நம்ம சொல்ல முடியுமா அப்படிலாம் அவரோட காதலி அவருக்கு பிடிச்சிருக்கு இவரோட காதலி இவருக்கு பிடிச்சிருக்கு புரியுதுங்களா என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூ அந்த படம் நல்லா தாங்க இருக்கு புரியுதுங்களா கமெண்ட்ல நீங்கள் என்ன சொல்லணுமோ வேணாலும் சொல்லிக்கீங்க நீங்கள் நீங்கள் ஒரு படம் ஒன்று எடுங்க கமெண்ட்டில் வந்து நீங்கள் கருவி ஊத்துறீங்களே நீங்கள் ஒரு படம் ஒன்று எடுங்க படம் எடுத்து அதை வந்து ஒரு ஹிட் படம் ஆக்குங்க ஆ குறை சொல்கிறது யார் வேணாலும் சொல்லாங்க அது வந்து நம்ம வந்து செயல்முறைக்கு கொண்டு வரும்போதுதான் நமக்கு தெரியும் புரியுதுங்களா வீடு கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நீங்கள் படம் எடுத்துப்பாரு இந்தியன் திரி வருது இந்தியன் ஃபோர் நீங்கள் எடுங்க

அதில் உள்ள பொண்ணுங்கள்லாம் அரையும் குறைமா ட்ரெஸ்ஸை போட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடினாங்க அது நான் பல வீடியோலயே சொல்லியிருந்தேன் ஆனால் நான் போனதுக்கு அப்புறம் அது எல்லாமே தூய்மைப்படுத்தப்பட்டது சீசன் செவனில் பாருங்க ஒரு ஒரு ஆபாசமான எதனா ஒரு ஒரு குனிரதோ ஒரு நிமுறதோ இப்படி இப்படி ஆடுறதோ எதனா இருக்கா இல்லை இருக்காது அது காரணம் கூல் சுரேஷ் அங்கே போய் அங்கே உள்ள ஒரு ஒரு பெண்களையும் ஒரு ஒரு ஆண்களையும் சீசன் செவன் பிக் பாஸ் சீசன் செவன்ல உள்ள அத்தனை நான் நான் வந்து திருத்தி வச்சுருந்தேன் தங்கச்சி இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது நீ வந்து வெளியில் வேற மாதிரி தெரியவே அப்படின்னு சொல்லி நான் எல்லாமே வந்து அதை சரி பண்ணேன் இது கமல் சாரே வந்து அவரோட இதில் வந்து சொன்னார் இந்த மாதிரி கூல் சுரேஷ் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி அதை வந்து சீர்படுத்தி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் சீசன் ஆறு வரைக்கும் அது கன்றாவே இருந்துச்சு அப்படின்னு வாந்தி வர மாதிரி தான் இருந்துச்சு சீசன் செவன் உலக வரலாற்றுலேயே சீசன் செவன் பிக் பாஸ் சீசன் செவன் அருமையாக இருக்குது பெருமையாக இருக்குது கூல் சுரேஷ் வந்து அங்கே உள்ள அனைத்து பேரையும் திருத்தி இருக்கிறான் அப்படின்னே சொல்லலாம் கண்டிப்பாக கூல் சுரேஷ் யார் கூட சேர்றனோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க இதில் மாற்று கருத்தே இல்ல கூல் சுரேஷ் அவர்கள் எந்த கட்சியோட சேர்ந்து கூட்டணி வைக்கிறனோ கண்டிப்பாக அந்த கட்சி கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் புரியுங்களா இதில் வந்து மாற்று கருத்தே இல்ல எனக்கு முதலமைச்சராகணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லைங்க எனக்கு நான் நல்லா இருக்கணும் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு இந்த கூல் சுரேஷ் கட்சி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அவர்கள்தான் முதல்வர் முதல்வர் வேட்பாளராக நிப்பார் ஏங்க நான் வந்து மத்த கட்சி மாதிரி நம்ம கட்சியில வந்து ஆறு கோடி பேர் இருக்காங்க பத்து கோடி பேர் இருக்காங்க அஞ்சு கோடி பேர் இருக்காங்க அந்த ஆப்ல வந்து இது சேர்றாங்க அப்படி இல்லாங்க நான் போராடமெல்லாம் எனக்கு ரசிகர்கள் தான் நான் போராடாமலாம் என்ன தொண்டர்கள் தான் நான் போராடம்லாம் என்னை கட்சியை சேர்ந்தவங்க தான் நான் போராடம்லாம் என்னோட தாய்மார்கள் தான் நான் போராடம்லாம் என்னோட அண்ணன் தம்பிக்கு தான் இப்படி கூழ் சுரேஷ் எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடத்துல எல்லாமே கூல் சுரேஷ்க்கு ஓட்டு போடுறவங்க தான் இருப்பாங்க உதாரணத்துக்கு பாருங்க நான் போராடம்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா எங்கேனா கூல் சுரேஷ் இங்கெல்லாம் நடந்து போய் பார்த்துருக்கீங்களா நான் போகிற இடம் எல்லாமே கூட்டமாக தான் இருக்கும் கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான் கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கான் விரைவில் தமிழக சட்ட சபையில் நீங்கள் கூல் சுரேஷை பார்க்க தான் போறீங்க அதுக்கு முன்னாடி ஜெயிலில் பார்க்க தான் போறீங்கன்னு நினைக்கிறேன் பார்ப்போம் ஏன்னா ஒரு ஒரு மனிதனுக்குமே வந்து உரிமை உண்டுங்க மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றக்க உரிமை உண்டு இன்னைக்கு கூல் சுரேஷ் கட்சி மூலமாக ஒரு உதவி செய்திருக்கேன் அப்படின்னாக்க அதுக்கு என்னுடைய பணம் தான் இந்த தம்பி தான் காரணம் இந்த தம்பி தான் காரணம் எங்களுடைய சொந்த தான் இங்க உள்ள ஒரு எண்பது பேருக்கு முதியவர்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன் யாரு வந்து உதவி செய்யறது சொல்லுங்க எந்த எம்எல்ஏ வந்து கூல் சுரேஷ்ட பணத்தை கொடுத்து போய் நீங்க இந்த இதுக்கு போய் உதவி பண்ணுங்கப்பா அந்த உதவி பண்ணுங்கப்பான்னு சொன்னாங்களா இந்த எம்பி எதுனா சொன்னாங்களா சொல்லுங்க யாரும் சொல்ல என்னுடைய சொந்த பணத்தில் உங்கள்கிட்ட சொல்றேன் பச்சையா சொல்றேன் நீங்க சொல்லுவீங்கல்ல தியேட்டர் வாசல்ல நின்று பிச்சை எடுக்கிறானே தேட்டர் வாசல்ல நின்று பிச்சை எடுத்த பணத்துல தான் என்ன மாதிரி என்னைய என்னைய என்ன மாதிரி விட்டுட்டு போன அனாதைகள் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க அந்த பெரியவங்களுக்கு முதியோர்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியாக அந்த பணத்துல நான் உதவி செய்துட்டு வரேன் நல்ல விஷயம் தாங்க ஒரு ஒரு சாதாரண மனிதர் அவர் வந்து பெரிய ஒரு பணக்கார விட்டு எல்லாம் இல்ல அவர் வந்து ஒரு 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 வசதி வாய்ப்பு உள்ளவளோ இல்ல ஒரு சினிமால நடிச்சு ஒரு பெரிய ஆளோ இல்ல ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஆளோ அப்படின்லாம் இல்ல அந்த தம்பி சம்பாதிக்கிற ஒரு பத்தாயிரம் பணத்தை கூட மக்களுக்கு ஒன்பதாயிரத்தை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் நம்ம செலவுக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த கேபி பாலா தம்பி நினைக்கிறாரு அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அந்த கேபிவை பாலா மாதிரி இந்த கூல் சுரேஷ் மாதிரி இந்த சுனில் மாதிரி இந்த அன்பு மாதிரி இந்த ஆகாஷ் மாதிரி இன்னும் பல பேர் வெளியில வரணும் உங்களால முடிஞ்ச உதவியை செய்றீங்க போகும்போது என்னத்தங்க எடுத்துட்டு போறீங்க நீங்களே பாருங்க எவ்வளோ கோட்டி சவரங்க இறந்துட்டு போயிருக்காங்க அவங்க இறந்தவங்கலாம் போகும்போது எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்களா இல்ல இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து அன்பை காட்டுங்கயா நீங்க நல்லா இருப்பீங்க உங்களுக்கு பின்னாடி வர சங்கதிகள் உங்க குழந்தை குட்டிங்க பேரம் பேத்தி எல்லாருமே நல்லா இருப்பாங்க வாழ்க வளமுடன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ எஃப் பெல் ஐக்கனை செய்யுங்கள்